சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் பதினாறு பதினோராம் வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சல் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் அப்படின்னு தாவீது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர்கிட்ட கேட்குற, ஆண்டவரே, அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தா, ஆண்டவரே என் ஆத்மாவை பாதாளத்தில் விட்டுறாதீங்க, உடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சல் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கம் அப்படின்னு சொன்னாலே இயேசுவின் மார்க்கம்தான் ஜீவ மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம். கிறிஸ்தவம் வந்து ஒரு மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம், வழிகாட்டுகிற மார்க்கம். அப்போது ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்னா உம்முடைய ஜீவ வழிகளை எனக்கு தெரியப்படுத்துங்க. அவருடைய வழிகள் சத்தியமானது, அவருடைய வழிகள் நீதி உள்ளது, அவருடைய வழிகள் நியாயமானது, அவருடைய வழிகள் சந்தோஷமானது, அவருடைய வழிகள் திருப்தியை கொடுக்கக்கூடியது, அவருடைய வழிகளில் சமாதானம் உண்டு. இப்போ அந்த வழியை எனக்கு தெரியப்படுத்துங்க, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. பரிபூர்ண ஆனந்தம்னா ஆண்டோடைய பாதத்தில் சந்தோஷம். எப்போ பாருங்க சந்தோஷம். அவருடைய சமூகத்தில் வந்தால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஆண்டோடைய பாதத்தில் வரும்போது நாம் பெற்றுக்கொள்கிற ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. அவருடைய வார்த்தைகளால் நம்மோடு பேசி நம்மை அவரோடு இணைத்து கொள்கிறார். நாம் களி கூறுகிறோம். அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் கொள்கிறோம். பரிபூர்ணம்னா என்னது? முழுமையாக குறையில்லாத சந்தோஷம், பரிபூர்ண ஆனந்தம் அப்படின்னா எந்த ஒரு குறையில்லை, அங்கே முழு சந்தோஷம் கிடைக்கிது அவருடைய சமூகத்தில். அப்புறம் அவருடைய வலது பார்சல் நித்திய பேரின்பம் உண்டு. வலது பார்சம்னா ஆண்டோ ஆண்டுடைய வலது பக்கத்தில் நித்திய பேரின்பம், நித்திய நித்தியமான ஒரு சந்தோஷம் உண்டு. அங்கே எப்போவுமே அது வந்து என்ன செய்யாதுன்னா குறைவில்லாமல் குறைவற்றதாக இருக்கும். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறதுன்னு ஒன்று வசனம் இருக்குதா இருக்குல்ல. அதே மாதிரி அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் இருக்குது. அவருடைய வலது பாரத்தில் நித்திய பேரின்பம் இருக்குது. இதை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா நாம் என்ன செய்யணும்னா அவருடைய ஜீவ மார்க்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவ மார்க்கம்னா என்னது? வேத வேத வசனம்தான். இந்த வேத வசனத்தின் வெளிச்சத்தில் நம்மை நிறுத்தி நம்மை தெரிந்து நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொள்ளும்போது அது நமக்கு எப்படி இருக்கான்? பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்கு, நித்திய பேரின்பத்தை கொடுக்கு. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் எது தேவை? பணமோ பட்டமோ பதவியோ பொருட்களோ குடும்பமோ உற்றார் உறவினர்களோ யாருமே என்ன தர முடியாது, சமாதானம் தர முடியாது, ஆனந்தம் தர முடியாது. ஆனால் ஆண்டோடைய சமூகத்தில் வருகிறவங்களுக்கு முழுமையான ஆனந்தம், பரிபூர்ணமான ஆனந்தமும் வலது பார்சல் நித்தியமான பேரின்பமும் உண்டு. உடைய வலது பார்சல் நித்திய நித்திய நித்தியமான பேரின்பம் உண்டு, பரிபூர்ண ஆனந்தம் உண்டு என்று சொல்லி தாவீது ராஜா நினைச்சார். அதனால் நம்முடைய ஜீவ மார்க்கத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய வசனங்களுக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பார். அதனால் அவர் வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து உயர்த்தினார், அவர் உயர் உயர்த்தப்பட்டார். ஆண்டவருக்காக முதலிடம் கொடுக்கும்போது வாழ்க்கையில் உயர முடியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நமக்கு வந்து கூட கொடுக்குறாரு, போனஸாக கொடுக்குறாரு. நம்ம எதுவுமே அது இல்லை இது இல்லைன்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. அதுக்காக நம்ம சேர்த்து வாங்கி கட்டி வைக்க வேண்டியது இல்லை. நமக்கு அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் நடத்தி நம்முடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் நாம் அவருடைய வழிகளில் நடப்போம். அவருடைய சமூகத்தில் நமக்கு கிடைக்கிற ஆனந்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய வலது பாரிசத்தில் கிடைக்கிற நித்தியமான பேரின்பத்தை நாம் அடைந்து கொள்ளுவோம். அப்படிப்பட்ட பெரிய கிருபையை அந்த நாளில் கர்த்தர் நம்மோடு நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நாம் அவரை விடாமல் பற்றிக்கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் அங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கு தானே. பாடுவோம், கொண்டாடுவோம், ஆடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கு தானே. ஆமென். நம்ம அப்பா வீட்டில் எப்பவும் சந்தோஷம்தான். ஏன்னா ஜீவ மார்க்கத்தை அங்கே தான் நமக்கு தெரியப்படுத்துகிறாரு. ஜீவ மார்க்கத்தின் வழியில் நம்ம நடந்ததுனால அப்பா வீட்டில் போய் பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்தியமான பேரின்பத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தகைய கிருபை தேவன் நமக்கு தருவாராக. இந்த நாளிலும் இந்த லெந்து நாட்களிலும் ஆண்டவருடைய பாதத்தில் அதிகமாய் காத்திருப்போம். அவர் நமக்கு செய்து கொடுக்கிற ஆசீர்வாதங்களை, வசனத்தை நாம் பிடித்து கொள்ளுவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை மேன்மையான